நீங்க வேண்டதுனால யாருக்குமே யார் வேண்டதுமே கரண்ட் வரவே இல்லையே. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பார்த்தோம், சப்த கண்ணீர்கள் பார்த்தோம். ஒரு வீட்டுல சப்த கண்ணீர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமேயானால் அந்த வீட்டுல குல வம்சம் தலைக்கும். நல்ல ஒரு எனக்கு குழந்தை இல்லைங்கிற காரணம் அங்க யாருமே சொல்லவே முடியாது. நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும், எல்லாம் நல்ல ஆளுமையோட இருப்பாங்க, நல்ல ஆயுளோட இருப்பாங்க. அது முக்கியமான விஷயம், புரிஞ்சுதுங்களா? அப்ப சப்த கண்ணீர்கள் வழிபட்டா என்னெல்லாம் கிடைக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, அது அப்போ அந்த பெயர்களை சொன்னாலும் வலிமை கிடைக்கும் அப்படிங்கிறதா. இப்போ மந்திரம் வந்து தேவை கிடையாது. மந்திரத்துக்கு பதிலாக நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த ஆலயங்களுடைய பேர்லாம் நோட் பண்ணிட்டு ஒரு முறை சொன்னாவே அந்த ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வந்த ஒரு ஒரு விஷயத்த கிடைக்கும். ஒரு கனவுலயே ஒரு விஷயத்த நினைச்சா அதுக்கு உண்டான பலாபலன்களை வந்து கொடுத்துட்றாரு சிவன். அப்படிப்பட்ட சிவன் வந்து அந்த ஆலயத்தை நீங்க பேர் சொல்லும் போதே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் நடந்துரும். அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, அடுத்ததா பனி இப்ப நம்ம நட்சத்திரத்தை பார்த்துறோம். பனிரெண்டு ராசிகளுக்கு தடை இருக்கு. லக்னக்காரர்கள் ராசிக்காரர்கள் ரெண்டும் ஒன்னா. இப்ப இவங்களுக்கு என்ன தடைனா தொழில் தடை. நான் ஒரு தொழில் வச்சிருக்கேன், இந்த தொழில எனக்கு நிறைய தடைகள் உண்டு. அப்ப இந்த தடைகள் எனக்கு என்ன பண்ணா நிவர்த்தி ஆகும்? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா, நான் இங்க இப்படி போயிட்டு வாங்க அப்படி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாம நான் ஒரு சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் சொல்றேன். அந்தபடி நீங்க செஞ்சா உங்களுடைய தொழில் தடை நிவர்த்தி ஆகும். சரி, ஃபர்ஸ்ட் மேசம். நம்மளுக்கு பன்னெண்டு இருக்கு இல்லையா, பன்னெண்டு ராசி இருக்கு. மேசம், இந்த மேச ராசிக்காரர்கள் மேச லக்னம், மேச ராசி மேச லக்னம். இந்த மேசம் என்றால் செவ்வாயோட ஆதிக்கம். அங்க நான் உங்களுக்கு சொன்னது வந்து நட்சத்திரங்கள் எவ்வளவு நட்சத்திரங்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப இந்த மேசம்ங்கிறது முருகப்பெருமான், செவ்வாய்னா முருகப்பெருமான். அப்ப இந்த மேசத்துல வந்து சூரிய பகவான் அங்க நல்ல ஆதிக்கமாக இருக்கிறார். சனி பகவான் நீசமாகிறார், செவ்வாய் பகவான் அவரோட வீடா இருக்கு. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வலிமையான ஒரு கிரகம், கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப இந்த மேசத்துல செய்யும் தொழில்ல வந்து என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இது நோட் பண்ணிக்கிற பாயிண்ட். நீங்க ஒரு சொந்த தொழில் செஞ்சிருக்கீங்க, இது வந்து சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தான் இது தொழில் தடை அப்படின்னு. வியாபாரம் பண்றவங்க, சொந்த தொழில் செய்யறவங்க, கம்யூனிகேஷன்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே இது என்ன தடை நிவர்த்திக்குண்டான ஒரு அமைப்பு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஹனுமார், ஹனுமனை வழிபட வேண்டும். ஹனுமன் படம் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஹனுமன் படத்தை நீங்க உங்களுடைய ஆபீஸ்ல வைக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஹனுமன் படம் வைக்கணும். ஹனுமன் படம் வைக்கணும். இந்த ஹனுமன் படம் உங்களுடைய தொழில் செய்யும் இடத்தில் இருக்க வேண்டும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, மேச ராசி மேச லக்னம். இந்த லக்னத்துக்காரங்க ஹனுமன் படம் வைக்கணும். இப்போ ஒரு கட்டம் போடுற பாத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் தெரியுதுங்களா? இது ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுதா? இப்போ மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க யாரா இருந்தாலும் ஹனுமனுடைய படத்தை உங்களுடைய ஆபீஸ் ரூம்ல வைங்க, வீட்டுல வைங்க. ஒண்ணு, நீங்க எந்திரிக்கும் போது போகும்போது இவரை தான் பார்க்கணும். சரி, இப்போ உங்க கட்டத்துல எங்க வேணாலும் நீங்க ராசி இருக்கலாம், எங்க வேணாலும். இப்ப நீங்க வந்து மேச ராசினா பத்தாம் அதிபதி சனி பகவான். நீங்க ரிஷபமா இருந்தா பத்தாம் அதிபதி எங்க வரும் அப்படின்னா இங்க கும்பத்துக்கு வரும். அப்போ இந்த ராசி லக்னத்துக்கு பத்துங்கிறது ரெண்டு வரும் உங்களுக்கு. ராசிக்கும் பத்தாம் அதிபதி வருவாரு, லக்னத்துக்கும் பத்தாம் அதிபதி வருவாரு. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, அது அந்த சிம்பல் என்ன சிம்பல் அப்படின்னா, இப்ப எந்த இப்ப இந்த சிம்பிளுக்கு வந்து ஆடு, மாடு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குழந்தை மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இங்க சந்திரன், ஒரு தாய் மூகாம்பிகை. இப்ப நான் இதுக்கு என்னன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேசத்துக்கு ஹனுமன் படம் வைங்க. இங்க இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி சனி பகவான். அப்ப நவ கிரகங்களை நீங்க வழிபடணும். நவ கிரகங்களை வந்து ஒரு போட்டோ வச்சு வழிபட்டா தொழில் தடை நீங்கும். சரி, அடுத்தது ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில் கோபுரம் இருக்கு இல்லையா? ரிஷபத்துக்கு வந்து கோயில் கோபுரம், கோயில் கோபுரம், நீங்க திருப்பதியில பாத்தீங்கன்னா கோயில் கோபுரம் எல்லாம் வந்து தங்க மாதிரி ஆஹ் ஸ்டாச்சு வச்சு கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு கோயில் கோபுரம், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரே வந்து கோயில் கோபுரத்துலதான் வந்து அந்த ஸ்டில் மட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்டில்ல கோயில் கோபுரத்தை நீங்க தினம்தோறும் பார்க்கும்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிஷபமாச்சா பத்தாம் அதிபதி ஆக்டிவேட் ஆயிடுவார். அப்ப சுக்கிரனுக்கு மூகாம்பிகை படமும் வைங்க. சுக்கிரனுக்கு வந்து தாய் மூகாம்பிகை. புரிஞ்சுதா உங்களுக்கு? யாராவது புரியலையா? ரிஷப ராசிக்கு வந்து கோயில் கோபுரம் ஸ்டில் வைக்கணும், தாய் மூகாம்பிகை படம் வைக்க வேண்டும். மிதுனம், மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து மகான்கள், யாராவது சித்தர் மகான் இருப்பாங்க இல்லையா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகான்கள் அப்படிங்கக்கூடிய யாராவது ஒரு படத்தை வைங்க. அடுத்தது ஸ்ரீரங்க பெருமாளை நீங்க வைக்கணும். ஸ்ரீரங்க பெருமாளை நீங்க வழிபடணும், அந்த படத்தையும் வைக்கணும். அப்போ நீங்க மிதுன ராசிக்காரர்கள் யாராவது ஒரு மகான், இதெல்லாம் தொழில் தடை நீங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இவங்களை வச்சு வைக்கும் போது, இப்போ தினந்தோறும் என்னை பாருன்னு வந்து கழுதை படம் எல்லாம் வச்சிருக்கீங்க, பெருமாள் படத்தை பார்த்தா நம்ம செல்வம் கொட்டும், அந்த மாதிரிதான். அப்போ மகான் படம், ஏன்னா புதன் என்பது அறிவுக்காரகன். அப்போ அவங்க நீங்க பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள் கோயிலுக்கு ஸ்ரீரங்க பெருமாளுடைய படத்தை வைக்கும் போது உங்களுக்கு அற்புதங்கள் நிகழும். தொழில் தடை மெயின் வந்து தொழில் தடை உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நோட் பண்றீங்களா? கடகம், கடக ராசிக்காரர்கள் கடக லக்னம், ஓகேங்களா? அப்ப இந்த கடகத்துக்கு என்ன அப்படின்னா பழனி முருகன், பழனி முருகன் அவங்க படத்தை நீங்க வைக்கும் போதுதான் உங்க தொழில் தடங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்தது உங்க தாயின் படம், பழனி முருகன். அடுத்தது உங்க தாயுடைய படம். டவுட் எதுவும் இல்லைங்களே? இது வந்து ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு சொல்லிட்டு இருக்க தொழில் தடை நிவர். உங்க தாயோட படத்தையும் நீங்க பார்க்கணும், உம் பழனி முருகனுடைய படத்தையும் நீங்க வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு தொழில் தடை நிவர்த்தியாகி அற்புதமா உங்களுடைய ஜாதகம் வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் ராசி லக்னம் சிம்மம். சிம்மம், சிம்ம ராசி, சிம்ம லக்னம்.
சிம்மத்துக்கு வந்து சூரிய பகவான் உடைய படம் வைக்க வேண்டும். இப்போ ஒரு சின்ன ஸ்டில் வச்சு கூட சூரியன் இப்படி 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 இருக்கக்கூடிய ஒரு ஸ்டில்லை நீங்க வச்சுக்கோங்க. நீங்க சாரதி ஓட்டி, இப்ப சூரிய பகவான் வந்து ஒரு தேர் ஓட்டி இருப்பார் இல்லையா, அப்படியும் வைக்கலாம். இப்படியும் இந்த இந்த ஒரு சிம்பிளையும் வைக்கலாம். குதிரையா இருக்கலாம். சூரிய பகவானுடைய படத்தை வைக்க வேண்டும். அடுத்தது முக்கியமா கழுகு. கழுகு கழுகுடைய சிம்பல் நீங்க நிறைய பேர்த்த பாத்தீங்கன்னா ராஜாவா இருக்கணும்னா நீங்க வந்து கழுகுதான். எல்லா அரண்மனையிலையும் கழுகுதான் இப்படி நிற்கும். ஏன்னா அவருக்கு கழுகு பார்வை வேண்டும். எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒரு மனிதன் இங்க கீழே என்ன இருக்குன்னு பாக்குறது கழுகு பார்வை. கழுகு வந்து ராஜ கழுகுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கோட்டைன்னா அது கழுகுதான். அப்ப கோட்டை மாதிரி வாழணும், சூரியனை மாதிரி நாம ஜொலிக்கணும்னா சூரியனுடைய படத்தையும் கழுகுடைய சிம்பிள் சின்ன ஒரு வெ ஒரு வெளியில கூட வாங்கலாம், முடியாதவங்க நீங்க ஒரு வெண்கலத்துல வாங்கி வச்சுக்கலாம், இல்லாட்டி ஸ்டில் கூட வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சூரியனை ஐந்து இந்த ரெண்டு விஷயத்த செஞ்சா அற்புதமா இருக்கும் உங்களுடைய தொழில் தடை. நீங்க செஞ்சுதான் பாருங்க, பார்த்துட்டு நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது கன்னி ராசி கன்னி லக்னம். என்ன சார் சொல்றாங்க?
மேடம் நல்லா இருக்கு மேடம். ஒவ்வொருத்தரும் அவங்க ராசி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த கன்னி அப்படிங்கிறது இரட்டை குதிரை, ஏழு குதிரை வச்சிருப்பீங்க இல்லையா, அப்படி இல்லாம ரெட்டை குதிரை, அடுத்தது இரட்டை தேவதைகள், ரெண்டு தேவதைகள் இருக்கிற மாதிரி ஸ்டில்லெல்லாம் இருக்கு. அப்போ ரெட்டை குதிரை இருக்கக்கூடிய ஒரு ஸ்டில்லும் இரண்டு தேவதைகள் இருக்கக்கூடிய படங்களும் வாங்கி தினம்தோறும் அதை நீங்க பார்க்கணும். அவ்வளவுதான். உங்க பத்தாம் அதிபதி வேலை செஞ்சிடும், பதினொன்னு லாபத்தை கொடுத்துரும். இரட்டை குதிரை, குதிரை
மேடம் சிம்ம லக்னத்துக்கு சொல்லுங்க. சிம்ம லக்னத்துக்கு போட்டாங்க சார். இப்பதான் முடிச்சாங்க, கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க வீடியோவை.
இரட்டை குதிரை, இரு அடுத்தது வந்து இரட்டை தேவதை, தேவதை. அப்ப இரட்டை குதிரை இரட்டை தேவதை ரெண்டு பேர்த்தோட படம் வைங்க. யாராவது இப்படி சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க எனக்கு, முதல்ல அதை சொல்லுங்க. யாராவது இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப இதெல்லாம் வைக்கவும் நம்மளுக்கு என்ன ஆகும், தொழில் தடங்கி பத்தாம் அதிபதி ஆக்டிவேட் ஆயிடும் ஜாதகத்துல. சரிங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ நான் நான் வந்து மெதுவா தான் சொல்லிட்டு வரேன், மெதுவாதான் உங்களுக்கு எழுதியும் போடுறேன். அதையும் மீறி நீங்க திடீர்னு இப்ப வந்து பார்க்கும்போது இல்லைன்னு சொல்லாதீங்க, பேக் சைட்ல போய் பாருங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்தது என்ன ராசிங்க? துலாம்.
துலாம் ராசி, துலாம் லக்னம். இந்த துலாம் அப்படின்னா தேனி, துலாம்ங்கிறது வந்து தேனி. அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் போட்டோ கண்டிப்பாக இருக்கணும். காமன் முருகன் இல்லாம திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் படம் கண்டிப்பா பெரிய ஸ்டில்லா உங்க ஆபீஸ்ல இருக்கணும். அடுத்தது உங்க டேபிள் மேல தராசு இருக்கணும். சின்ன தராசா ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வாங்கிக்கோங்க. தராசு சின்ன சின்ன அந்த நகை கடையில பண்ணுவாங்களா அந்த மாதிரி தராசு வாங்கிக்கோங்க. அடுத்து தேனி ஸ்டில்லு, தேனியோட கூட்டம் இருக்குல்ல, தேன் கூடு, தேன் கூடு, இந்த மூணு வச்சா உங்களுடைய தொழில் யாராலையும் தடை செய்ய முடியாது. எழுதிட்டீங்களா? அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், எட்டாம் இடம், அற்புதமான இடம். அங்கிருந்தா எல்லாம் உருவாக்கப்படக்கூடிய இடம். அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் தடை இருந்தால் அப்படின்னு பார்க்கும்போது சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத்திரகாளி தெரியும், சாமுண்டி தெரியும், எல்லாமே தெரியும். சந்தோஷி மாதானா என்ன தெரியுமா? அந்த பெண் தெய்வம் ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களுக்காக வாழ்ந்து ஒரு ஒரு திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு நிவர்த்தி பண்றதுக்காக சந்தோஷி மாதான்னு நீங்க ஒரு புராணம் எடுத்து பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையை பாருங்க. அதுல உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு நீங்க தீர்மானிச்சுக்கலாம். அந்த சந்தோஷி மாதாவுடைய படத்தையும் முருகனுடைய படத்தையும் நீங்க வைக்கணும். விருச்சிக லக்னத்துக்கு வந்து சந்தோஷி மாதா படம், அடுத்தது முருகன். என்ன முருகன் வேணாலும் இருக்கலாம், முருகன். விருச்சிகம் கரெக்டா? இது வச்சா தொழில் தடை நீங்கும். நான் சொல்றது வந்து தொழில் தடை நீங்கும். ஓப்பனா சொன்னா சொந்த தொழிலே செய்ய வேண்டாம். நீங்க எங்க வேலைக்கு போறீங்க, அவங்க கிட்ட எப்ப பாரு பிரச்சனை, டென்ஷன், எனக்கு உயர்வு கிடைக்கல, பதவி கிடைக்கலன்னு சொல்றீங்களா, இதெல்லாம் இதை பார்த்துட்டு வாங்க. நீங்க உங்க வீட்டுல வச்சு பார்த்துட்டு வாங்க. அவங்க ஏதாவது டவுட் கேட்குறாங்களா சார்?
Madam, date of birth time
அப்பப்ப நான் தான் கேட்டுக்கிறேன்.
நீங்க ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால எல்லாருமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
தனுசு, தனுசு லக்னம், தனுசு ராசி. தனுசு ஒன்பதாம் இடம். ஒரு பாக்கியத்தை அனுப்ப அனுபவிக்கணும்னா ஒன்பதாம் இடம் பலமா இருக்கணும். அந்த ஒன்பதாம் இடம் பலமா இல்லை என்றால் எந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்காது. உங்க ஒன்பதாம் இடத்துலயோ அஞ்சாம் இடத்துலயோ உங்களோட ஒன்னாம் இடத்துலயோ ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுல நீங்க நீங்க யோசிக்கவே வேண்டாம். அதுல கிரகங்கள் இருந்தா போதும். ஓகேவா? அது பேரு தான் திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தனுசு குருவாயூரப்பன் படமும் பாலாம்பிகை படமும் வைக்க வேண்டும். குருவாயூர்
எல்லாரும் வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
அப்பன்,
வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
பாலாம்பிகை. ஏன் இங்க கொண்டு வந்தாங்கன்னா, குருவோடைய வீடு ஒன்பது தனுசு, அங்கதான் குழந்தை பிறக்கக்கூடிய அம்சம் இருக்கு. குழந்தை பிறந்தா பேர் வைக்கணும், குழந்தை பிறந்தா சோறு ஊட்டணும்னு சொல்லுவாங்க. எங்க போறோம்? எந்த கோயிலுக்கு போகாம தான் குலதெய்வத்து கோயிலுக்கு போகா போவாங்க, இல்லாட்டி குருவாயூரப்பனுக்கு போவாங்க. அங்க குழலூதும் கண்ணன். அப்ப குழந்தை செல்வம் அதிகமாக வேண்டும், குழந்தை செல்வம் நன்றாக வளர வேண்டும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், நட உடபாவம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவாயூரப்பன் கோயிலுக்கு போவாங்க. அப்போ குழந்தை அப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவாயூரப்பன் தான் குரு பகவானுடைய அம்சம். பாலாம்பிகை அவங்க அம்மன், தாய் அம்மன், தாய்க்கே உகந்த அம் அம்மன். அப்ப இந்த பாலாம்பிகை என்னைக்குமே இளமையா இருப்பாங்க. நீங்க பாலாம்பிகை அம்மனுடைய படத்தை பார்த்திருக்கீங்களா? சின்ன பொண்ணா அழகா பாவாடை சட்டை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க சாரியா கட்டியிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த பாலாம்பிகை வந்து குழந்தை வடிவத்திலேயே என்னைக்கு இளமையோட இருக்கணும். அதுக்குதான் இந்த படத்தை வைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை முறையில இளமையா சந்தோஷமா போகும். மகரம், மகர ராசி, மகர லக்னம். இந்த மகரம் அப்படிங்கிறது சனி பகவான், சனி பகவானே ஜெய் அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? மகரம் நின்றபடி இருக்கக்கூடிய பெருமாளை நீங்க வழிபடணும். ஒரு ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய பெருமாள், நின்றபடி பெருமாள் நீங்க கொண்டு வரணும். அடுத்தது கன்னியாகுமரி அம்மன். கன்னியாகுமரியில இருக்காங்க இல்லையா, அந்த அம்மன் நீங்க ஸ்பெஷலா அந்த அம்மனுடைய படத்தை வாங்கணும். கன்னியாகுமரி அம்மன் இவங்களுடைய படத்தை வாங்கி வச்சு வீட்டுலயோ அது இல்ல ஆபீஸ்ல வழிபடும் போது உங்க போன்ல எல்லாத்துலயும் இந்த சிம்பிள் போடுங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் தடங்கள் இருந்து நிவர்த்தி ஆயிடும். அப்பதானே உங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்குன்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நோட் பண்ணிட்டீங்களா?
அடுத்தது கும்பம். கும்பராசி கும்ப லக்னம். கோபுர கலசம் இருக்கு இல்லையா? கோபுர நம்ம வந்து நான் முதல்ல சொன்னது கோபுரம், ஒரு கோயில் கோபுரம் சொன்னேன். இது வந்து கோபுர கலசம். இந்த கோபுர கலசம் தானே கும்பத்துக்கு அதிபதி. அப்போ கோபுர கலசத்தை பார்த்தா கோடி நன்மை. வெளியில இருந்து கோபுர கலசம், ஒரு நிமிஷம்.
கும்ப ராசி முடிச்சிருக்கு. இது வரைக்கும் பதினோரு ராசிகளை முடிச்சிருக்காங்க. எஸ் மேம், எல்லாம் நோட் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ணிட்டீங்களா வீடியோவை? மறக்காம இப்போ பார்த்துருக்கோம் வீடியோ வந்து டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்க உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு. ரொம்ப அருமையான தகவல்கள் எல்லாம்.
கும்பம், இந்த கும்பத்துக்கு வந்து கோபுர கலசம் ஒண்ணு. ஃபர்ஸ்ட் கோபுர கலசம். அடுத்தது சிவன் பார்வதி உள்ள படம். சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி படம். அடுத்தது அகத்தியர் படம். அகத்தியர் தான் சிவன் பக்தன். அகத்தியருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாதுங்க. நாலடி மூணு அடி இருப்பார் சொல்லுங்க, வாழும் அகத்தியர் எல்லாம் சொல்லுவோம். அகத்தியர் அப்படிங்கிறவர் வந்து சிவனை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டவர். சிவனை எங்க கூப்பிட்டாலும் அவர் சிவன் வந்து நிப்பாரு. அகத்தியர் போய் நிக்கிறாரோ இல்லையோ, சிவன் போய் நிப்பார். அப்போ இந்த கும்பம் மதிக்கத்தக்க ஒரு விஷயமா நம்ம இருக்கணும், மதிப்போடு இருக்கணும், சகலத்தையும் அனுபவிக்கணும். கலசம் இல்லையா, அனுபவிக்கணும். மரியாதையை நம்மளுக்கு மற்றவர்கள் செலுத்தணும் அப்படின்னா இந்த தொழில் தடை நீங்கணும், தொழில் சூப்பரா வரணும். அப்போ கோபுர கலசத்தோட ஸ்டில்லு, சிவன் பார்வதியோட ஸ்டில்லு, அகத்தியருடைய படம், இதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கா?
Yes ma'am.
கடைசி ராசி.
இப்பதான் ஒருத்தர் வந்து கன்னி ராசின்னு கேட்டிருக்கீங்க. கன்னி ராசிலாம் சொல்லி முடிச்சிட்டாங்க.
கரண்டே இல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க நீங்க முன்னாடி போய் பாருங்க. இதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் நிதானமா பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு நிறுத்தக்கூடாது, உங்களுக்கு இதை வந்து பாதியில நிறுத்திடக்கூடாதுன்னு நாங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இப்ப நான் இந்த வீடியோ கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்க ரொம்ப மழையின் காரணமாக நான் கோயம்புத்தூர்ல இருந்து உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன்.
ஆமா ஆமா,
அதை மெயின் நான் சொல்லிக்கிறேன், நான் சென்னையில இல்லை, நான் கோயம்புத்தூர்ல இருந்து இந்த வீடியோ உங்களுக்காக நான் பதிவிடுறேன். கரண்ட் வந்து இங்க பயங்கர மழை, ஆலக்கட்டி மழை மாதிரி பெஞ்சு கரண்ட் இல்லாம போயிடுச்சு. அது என்ன, அதனால உங்களுக்கு
very good, super madam, good information madam, love you too much madam. சூப்பராக சொல்லியிருக்கீங்க. லதா போட்டிருக்காங்க.
thank you, தேங்க்யூமா, தேங்க்யூமா. மீனம், ஓகே, மீன ராசி மீன லக்னம். இதுக்கு வந்து திருப்பதியில இருக்கக்கூடிய தங்க கோபுரம், ஸ்பெஷலா திருப்பதி தங்க கோபுரம் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி மீனம் திருப்பதி தங்க கோபுரம் அந்த ஸ்டில்.
திருப்பதியில இருக்கக்கூடிய தங்க கோபுரத்தை ஸ்டில் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளியில் மீன் செய்து வைக்கும். இதை நான் வந்து நிறைய டிப்ஸா கொடுத்துருக்கேன், நிறைய டிப்ஸ், கொஞ்சம் நஞ்ச டிப்ஸ் இல்ல, ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துருக்கேன். வெள்ளி மீன்
இது ராசிக்கா லக்னமான்னு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க.
நான் தான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, மீன ராசி மீன லக்னம்.
ஓகே.
இப்போ ஆஹ் இதையும் ஒண்ணு சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு ராசியா இருந்து ஒரு லக்னமா இருப்பீங்க, அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். அப்புறம் வெள்ளி மீன் கழுத்துல போட்டுக்கோங்க, இல்லாட்டி குங்குமத்துல வச்சு வழிபடுங்க. இது கண்டிப்பா செஞ்சா தொழில் தடை நீங்கும். தொழில் தடை நீங்கினாவே எல்லா சந்தோஷம் நம்மளுக்கு வந்துடும். சரிங்களா? சரி, இப்போ மேச ராசியா இருப்பீங்க, சிம்ம லக்னமா இருப்பீங்க. அப்ப மேச ராசிக்கு என்ன ஸ்டில், சிம்ம லக்னத்துக்கு என்ன ஸ்டில், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி வைங்க, அவ்வளவு. இப்ப சாமி படம் ஃபுல்லா வைக்கிறோம்ல ஒரு வீட்டுல, அதே நீங்க இதெல்லாம் சேர்த்து வைங்க. இது ரெண்டு என்ன இருக்கு, ஏதாவது ஒண்ணு ரெண்டுக்கு தான் நிறைய இருக்கும், மத்ததுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்கு. அப்ப ராசி என்ன லக்னம் என்ன, புரியுதுங்களா? ஏன்னா ராசிக்கும் இப்ப நம்ம குரு பேச்சுல ராசிக்கு பாக்குறோம், லக்னத்துக்கு ஜாதக ரீதியா பாக்குறோம் இல்லையா? அப்ப ரெண்டுத்துக்கும் நீங்க பத்தாம் அதிபதியை பார்க்கும்போது ரெண்டுமே பலம் பெறும், ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால நீங்க தெளிவா நான் சொல்லிட்டேன், அந்த தெளிவு உங்களுக்கு வந்து புரியல, நீங்க திரும்ப கூட கேட்டுக்கலாம். புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம தொழில் தடை நீங்க சொந்த தொழில் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் முதல்ல சொன்ன சொந்த தொழில்னு பரவாயில்ல, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடம், ஒருத்தர்கிட்ட பதவிகளுக்காக காத்துட்டு இருக்கீங்க, எக்ஸாம்க்காக காத்துட்டு இருக்கீங்க, தடைகள் அப்படின்னு வச்சுக்கோங்க நீங்க வேலைக்காக, அது எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு பயன்படும். எந்த ராசி எந்த லக்னம் உங்களுடைய இடத்தை நீங்க பாத்துக்கோங்க. அது பத்தாம் அதிபதி உங்களுக்கு பலமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது சொல்றீங்களா?